இந்த தாயின் திருநாமம் எங்கும் ஒலிக்கும். தாய் மகாநாட்டு மாரியின் பெருமைகள் எங்கும் ஒலிக்கும். தாயை வணங்கி நல்லாசி பெறுங்கள். தாயின் கருணை மிகப்பெரிய கருணை. எனக்கு இன்று கிடைத்த மிக பெரும் பாக்கியம் என் தாயின் கருணை என் மீது பட்டது. எனக்கு மிக பெரும் பாக்கியம் கிடைத்துள்ளது என்று பெற்றவளின் கருணை என்று முழுமையாக எனக்கு என் குடும்பத்திற்கும் மற்ற பக்தர்களுக்கும் கிடைத்தது நல்ல பாக்கியம். எல்லோரும் தாயின் நாமத்தை சொல்லி, தாய் மகாநாட்டு மாரியே என்று சொல்லி வணங்குங்கள். நல்லதே நடக்கும். பெத்தவளின் கருணை எல்லோருக்கும் கிடைக்கும். ஆதிசக்தி மாதா பார்வதியின் அருளால் எல்லோரும் நலமோடு வாழ வேண்டும். இவ்வாலயம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆப்பாண்டலம் கிராமத்தில் உள்ளது.
மாமா,
சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு
அப்படியே ஒரு நிமிஷம் வா.
தாயின் கருணை இவ்வூரில் பட்டது. பஞ்சபாண்டவர்கள் இவ்வூரில் வசித்ததாக வரலாறு. அவர்கள் சூரிய தேவனை வேண்டி இங்குதான் அட்சய பாத்திரத்தை பெற்றுக்கொண்டதாக வரலாறு ஆலய புராணம் கூறுகின்றது. தாயின் கருணை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லோரும் நலமோடு வாழ வேண்டும்.
அப்படியே ஒரு நிமிஷம் வந்தோம்.
அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். ஓம் சக்தி பராசக்தி. கோவிந்தா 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 கோவிந்தா. அனைத்தும் பெத்தவளின் கருணையே. தாய் மகமாயி எர்ச்சாயி பெரியநாயகியின் கருணையே.
தலையெல்லாம் வைக்கணும். அதை கயிற்று போட்டுட்டு சாமி பாப்பாட்ட கூட நீ
அம்பிகையின் கருணையே. மாதா மகாநாட்டாவின் கருணையே. தாயை நன்கு சேவித்துக் கொள்ளுங்கள். தாய் அனைத்தையும் தருவாள். இவளே மகாநாட்டு மாரி. கண் பார்வை மங்கியவர்களுக்கு கண் பார்வை தரக்கூடிய மிகப்பெரிய வல்லமை படைத்தவள் இந்த தாய்.
அப்படியே அவங்க தங்கச்சி எடு, அப்புறமா எடுப்ப.
கண் பார்வை குன்றியவர்கள்
அவங்க பிள்ளை அப்புறமா எடுப்ப.
இரு, அவங்க பேசுவாங்க.
பெற்றவளை வழிபாடு செய்யுங்கள். தாயின் கருணை எல்லோருக்கும் கிடைக்கும். இவள் திருநாமம் 4000 வருடங்களுக்கு முன்பு ஏற்பட்ட திருநாமம். இப்பொழுது பார்ப்பது மாதா கங்கா. கங்கை என்பவள் மிகப்பெரிய தாயானவள். இவளை வேண்டி வணங்கினால் வருண பகவானின் அருள் கிடைத்து மழை பொழியும். வறண்ட பூமிக்கெல்லாம் தனது
இப்படியே போ, இப்படியே போ.
கருணையை வாரி வழங்குபவள் தாய் கங்கை இவளே. இங்கு மகாநாட்டாவின் அருகிலேயே குடிகொண்டிருக்கின்றாள் இந்த தாய். இவள்தான் தாய் மகாநாட்டு மாரியம்மன். இந்த ஊரின் அதிபதி இவளே. 96 கிராமங்களுக்கு அதிபதியான தேவதை இவளே. இந்த தாயின் அண்ணன் சுமார் மேற்கே 1 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தசாரதி எனும் திருநாமத்தில் அருள்பாலிக்கிறார். அவரையும் உங்களுக்கு மறு வீடியோவில் காட்டுகிறேன். இந்த தாயின் அருளை பெற்று நலமோடு வாழுங்கள், வளமோடு வாழுங்கள். தாயின் கருணை எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சக்தி பராசக்தி ஆதிசக்தி மாதா பாண்டலத்தில் வசிக்கும் மகாநாட்டு மாரியம்மன் மாதா கருணை எல்லோருக்கும் கிடைக்கட்டும். கோவிந்தனின் கருணை எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஆதிசக்தி மாதா பார்வதி தாயின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இந்த தாயின் கருணையின் கொண்டு அருள்பாலிக்கும் 96 கிராமங்களின் பெயர்கள் இதுவே. அன்றைய காலகட்டத்தில் தாயானவள் ஒருவளே இந்த 96 கிராமங்களுக்கும் அதிப தேவதையாக விளங்கி கொண்டிருக்கின்றாள். 96 கிராமமும் எஜமானர் இவளே. தாயின் கருணை எல்லோருக்கும் வேண்டும் என்று என்னால் முடிந்தவரை தாயிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். என் தாய்நாடும் நன்றாக இருக்க வேண்டும், நானும் நன்றாக இருக்க வேண்டும், என் தாய்நாட்டில் வசிக்கும் அனைத்து மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தாயின் கருணை எல்லோருக்கும் வேண்டும் என்று தாயிடம் வேண்டி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். தாயின் திருநாமம் மகாநாட்டு மாரியம்மன். ஆப்பாண்டலம் கிராமத்தில் வசித்து வருகிறாள். இங்கு பரிவார தேவதையாக ஐயப்ப சுவாமியும் அருள்பாலிக்கிறார். அவரையும் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சுவாமியே சரணமையப்பா, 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 சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா.